என்றென்றும் போற்றுதற்குரிய தூய நற்கருணைக்கு பக்தியாய் நன்றியும் வாழ்த்தும் எத்திசையும் புரிவோம். என்றென்றும் போற்றுதற்குரிய தூய நற்கருணைக்கு பக்தியாய் நன்றியும் வாழ்த்தும் எத்திசையும் புரிவோம். என்றென்றும் போற்றுதற்குரிய தூய நற்கருணைக்கு பக்தியாய் நன்றியும் வாழ்த்தும் எத்திசையும் புரிவோம்.
ஆண்டவருடைய பரிசுத்தமான இரக்கம் நிறைந்த இந்த அதிகாலை பொழுதில் ஆண்டவருடைய பீடத்திற்கு முன்பாக கூடியிருக்கிறோம். இறைவன் தாமே தன்னை தொழுது கொள்கிற பிள்ளைகளை எல்லா விதமான ஆசீர்வாதங்களாலும் நிறைத்து வழி நடத்துகிறார். இந்த தெய்வத்தை நாம் ஆராதித்து தொழுது கொள்வோம். அவரை ஆராதிக்கிற ஒவ்வொரு நேரமும் நமக்கு ஆசீர்வாதமும் கிருபையும் பெருகி வருகிறது. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. அடைக்கலமே கேடயமே நன்றி ராஜா. அடைக்கலமே கேடயமே நன்றி ராஜா. அற்புதமே ஆறுதலே நன்றி ராஜா. அற்புதமே ஆறுதலே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஆண்டவர் செய்த சகல உபகாரங்களை நினைத்து நன்றி செலுத்தும் இந்த வேளையில் ஆண்டவரையும் அவருடைய தந்தையுமாய் தூய ஆவியுமாய் நம் மத்தியில் உறைந்திருக்கிற இந்த மூவரு தெய்வத்தை நாம் புகழ்ந்து போற்றுகிற நேரம். அன்னை மரியாளை நம்முடைய தாயாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நிறைவடைந்து கொண்டிருக்கிறோம். அவரே நமக்காக பரிந்து பேசுகிறார். அதிகாலை வேளையில் ஆண்டவரை தேடி வந்திருக்கிற உங்களை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஆகவே இந்த ஆராதனை வழியில் கடவுளை நாம் ஆராதித்து துதிக்கிற போது அவர் நம்மை நன்மைத்தனங்களால் நிரப்பிக்கொண்டே இருப்பார். அனைவரும் எழுந்து நின்று அதிகாலை பொழுதில் ஆண்டவரை நோக்கிய பிள்ளைகளாக அவரை துதித்து நாம் ஆராதிப்போம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. ஒரு தாய்
தேற்றுவது போல்
என் நேசர் தேற்றுவார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். நாள் நற்செய்தி வாசகம் சொல்கிறது, முதன்மையானோர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர். இதனுடைய அர்த்தம் என்ன என்றால், கடவுளை புகழுகிற பிள்ளைகள் பின்னாட்களில் வந்து இணைந்து கொள்வார்கள். கடவுளுடைய திட்டத்தை செயல்படுத்துகிற பிள்ளைகளாக அழைக்கப்பட்டவர்கள் பின்னால் தள்ளப்படுவார்கள். இதோ கண்களை மூடி கரங்களை விரித்து நாம் தள்ளப்பட்ட பிள்ளையாக இருந்து விடாதபடி நமக்குள்ளே ஆவியின் அபிஷேக வல்லமை செயலாற்ற வேண்டும். பக்தி முயற்சிகள் மட்டுமே நமக்கு உதவி செய்ய முடியாது. நீங்களே இயேசுவாக மாறுவது, தூய ஆவியை எடுத்து செல்கிற நல்ல பாத்திரங்களாக நீங்கள் மாற வேண்டும். அதுக்குத்தான் ஆண்டவர் உதவி செய்கிறார். ஏன் திருத்தூதர்களுக்கு உங்கள் மீது ஆவியை பொழிவேன் என்று சொன்னார்? அதே வார்த்தையை அவர் நிறைவு செய்தார். அவர்களுக்கு ஆவியானவர் வழங்கப்பட்டார். உங்களுக்கும் அதே ஆவியானவர் வழங்கப்பட்டிருக்கிறார். காரணம், நாம் எல்லோரும் தூய ஆவியை எடுத்து செல்கிற நல்ல ஆசீர்வாத களங்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருக்கு பிடிக்காத, ஆண்டவருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை செய்து கொண்டு அன்னை மரியாளுடைய பீடத்திற்கு முன்பாக நிற்பதனாலே நாம் வெற்றியடைந்து விட முடியாது. பிள்ளைகளை கண்களை மூடி கரங்களை விரித்து அப்படியே நாவை திறந்து எல்லாரும் துதிக்கணும். இந்த துதிக்கிற போது என்ன நடக்கிறது? ஆண்டவர் அவருடைய ஆவியை உங்கள் மீது அனுப்புவார். உங்களுக்குள் இருக்கிற அந்த ஆவியினுடைய ஆற்றலை அவர் பலப்படுத்துவார். உண்மையை நோக்கி உங்களுடைய பயணத்தை அவர் உறுதி செய்வார். எல்லோரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி அப்படியே துதிப்போமா? ஹalleluya, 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 ஹalleluya. வெட்கத்தின் ஆவி உன்னை பிடிக்காதபடி துதி. நாவை திறந்து ஆண்டவரை துதி. இயேசுவே நன்றி என்று சொல்லு. பிதாவே நன்றி என்று சொல்லுங்க. இதோ தூய ஆவியானவரே நன்றி என்று சொல்லுங்க. இதோ உன்னுடைய நாவை பிசாசு கட்டி வைப்பான். கண்களை மூடி ஆண்டவரை துதிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஹalleluya, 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 ஹalleluya. பரிசுத்த பிதாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதத்தின் தூய ஆவியானவரே உம்மை நன்றிக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. எங்களை இந்த அதிகாலை பொழுதிலே அழைத்து வந்த ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. பிள்ளைகளை நிறைத்து வழிநடத்துகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. தீமைகளை அறிந்து தீமைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தீமையிலிருந்து தப்பித்துக் கொள்கிற ஆற்றலை கொடுக்கிற ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. தீய வார்த்தைகளை பேசாமல், தீய காரியத்தை பார்க்காமல் எங்களுடைய உடலை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிற ஆசீர்வாத வல்லமையான ஆவியானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. இந்த உலகத்தின் போராட்டங்களை எதிர்த்து நிற்க ஆற்றல் அளிக்கிற தூய ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. அப்படியே கரங்களை மார்பிலே வைத்து, இரண்டு கரங்களை மார்பிலே வைத்து, நீங்கள் என்ன தேவையோடு வந்தீங்களோ அதையெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவர் உன் கண்ணீரை துடைக்கிறவர். தாய் உன்னை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன் என்றவர். இதோ மந்தையை மேயுங்கள் என்று மேய்ப்பர்களை கொடுத்தேன். அந்த மேய்ப்பர்கள் அதை சரியாய் செய்யாமல் போனார்கள். என் ஆடுகளை சிதறடித்தார்கள். நானே என் மந்தையை மேய்ப்பேன் என்றவர். நானே உன்னை பேணி பாதுகாப்பேன் என்றவர். நானே உன் தகப்பனாய் இருப்பேன் என்றவர் உன் அருகே இருக்கிறார். மகனே மகளே கண் கலங்காதே. இதோ உன் ஆண்டவர் உன்னை கைவிடவே மாட்டார். கண்களை மூடி கரங்களை மார்பிலே வைத்து ஒரு விசை உன் தெய்வத்தை நோக்கி பார். உன்னை அன்பு செய்யும் ஆண்டவர் உன் அருகே நிற்பதை பார். உன்னை விடுவிக்கவே நான் வந்திருக்கிறேன் என்றவர் உன் அருகில் இருக்கிறார். உன்னை தோளில் சாய்த்து கொண்டிருக்கிறார். உன் கரத்தை அவர் பற்றியிருக்கிறார். உன் வழிகளை நான் செம்மையாக்குவேன். உன் கால்கள் தள்ளா தள்ளாடி விடாதபடி நான் உன்னை பேணி காப்பேன் என்கிறவர். கால் கல்லின் மேல் மோதாதபடி பார்த்து கொள்கிறவர். கண்மலையின் மேல் உன்னை நிறுத்துகிறவர். உன்னுடைய தொழில் வியாபாரங்களை வெற்றியாக்குகிறவர். உன் குடும்பத்தை சமாதானத்தில் நிலை பெறச் செய்கின்றவர். நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே,
பிள்ளைகள் வந்திருக்கிற தேவைகளை எல்லாம் தேவரீர் சந்தித்திருக்கிறீர் அப்பா. பலவீனப்பட்டு வந்திருக்கிற பிள்ளைகள் இந்த அதிகாலை பொழுதிலே அவர்கள் நிறைவாக்கப்படுவதற்காக நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
அவர்கள் பலப்படுத்தப்படுவதற்காக நன்றி. ஆவியின் வல்லமை அவர்களினுடைய தோல்வி மனநிலையை மாற்றி என்னால் என் ஆண்டவரோடு வெற்றியடைய முடியும், இந்த அதிகாலை பொழுதிலே என் தேவன் எனக்கு வெற்றியை வாக்களிக்கிறார் என்கிற அற்புதமான செய்தியை பிள்ளைகளின் இதயத்தில் வைக்கிறீர். குடும்பம் என் கட்டுப்பாட்டை இழந்து போய்விட்டு கொண்டிருக்கிறது. என் பிள்ளைகள் என் சொற்படி கேட்கவில்லை. என் குடும்பத்தை நான் குறித்து என்ன செய்வேன் என்று கவலையோடு வந்த பிள்ளைகள், எதிர்கால நிகழ்வுகளை குறித்து கலங்கி நிற்கிற பிள்ளைகள், இதோ வழக்கு பிரச்சனைகள் என்று சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், குடும்பத்திலே நன்மையான காரியம் நடக்கவில்லை என்று நடக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கிற பிள்ளைகள், திருமண தடைகள் நீங்க மன்றாடுகிற பிள்ளைகள், நோயிலிருந்து விடுதலை வேண்டி வந்திருக்கிற பிள்ளைகள், எல்லோரையும் ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உன் கசப்புகளை நான் மாற்றுகிறேன், உன் கண்ணீரை நான் மாற்றுகிறேன், உன் வேதனையை நான் மாற்றுகிறேன். என்னால் முடியும் என்று நம்பி வந்த உன்னை நான் கைவிடவே மாட்டேன். கைவிடாத தெய்வமே, கூடி வந்து உம்மை தேடி வந்த பிள்ளைகளை எல்லாம் நீர் தொட்டு ஆசீர்வதித்தவரே, தாவீதின் மகனே இரங்கும் என்று வந்த மகனுக்கு இரக்கம் காட்டினீரப்பா. ஆடையை தொட்ட மகளை ஆசீர்வதித்தீரப்பா. இதோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் மன்னித்த நீர், பாவத்தில் விழுந்த பிள்ளையையும் மன்னித்து ஆசிர்வதித்தீரே. பிள்ளைகளை நீர் ஆசிர்வதியும் ஆண்டவரே. இந்த அதிகாலை பொழுதின் ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்குரிய அபிஷேகமாய் மாறட்டும். இயேசுவின் வல்லமையை எடுத்துச் செல்கிற சாட்சிகளாய் இவர்கள் மாறுவார்களாக. எங்கள் அன்னைக்கு புகழ் சேர்க்கிற சான்று வாழ்க்கை இவர்கள் வாழ்வார்களாக. தெய்வமே, உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாம மகிமை அடைய நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. பிள்ளைகள் செல்லும் பொழுது அவர்களுக்கு முன்னும் பின்னும் மேலும் கீழும் உம்முடைய காவல் தூதர்கள் பாதுகாப்பாய் அரணாயிருந்து வழி நடத்துவார்களாக. எல்லா தீமையிலிருந்தும் பிள்ளைகளை விலக்கி பாதுகாப்பீராக. பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்ற உம்முடைய பேரன்பு இவர்களுக்கும் இவர்களின் பிள்ளைகளுக்கும் இவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் நிறைவாய் கிடைப்பதாக. இதோ இந்த திருத்தலத்திற்கு வந்த பிள்ளைகள் வெறுமையாய் செல்வதில்லை.
அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் அவருடைய பேரன்பும் இந்த பிள்ளைகளை தாங்கி இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆலயத்திலே கொலுவேற்றிருக்கும் எங்களுடைய தாய் மரியாள் என்னாலும் எங்களுக்காக இந்த ஆலயத்தில் வந்து மண்டியிட்டு உம்முடைய நற்கருணை பிரசன்னத்தை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு என் தாய் மரியாள் பரிந்துரைத்து செபிக்கிறார்கள். இந்த அற்புதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தாய்க்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இடைவிடா அன்னையினுடைய அபார சக்தியையும் அவருடைய பரிந்துரையினுடைய பேராற்றலையும் இந்த பிள்ளைகள் இன்று கண்டுகொள்வதற்காக நன்றி செலுத்தி தேவ ஆசீர்வாதத்துக்கு முன்பாக எங்களையும் எங்களுடைய எல்லா நன்றிகளையும் செபங்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம்.
நன்றி இயேசு. நன்றி இயேசு.
செபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
எல்லோரும் ஒரு முறை சொல்வோம், ஆமேன்.
ஆமென்.
முழந்தாட்படியிடுவோம். மாண்பியர் கீதம்.
மாண்புயரில் வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரில் வருள் அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுவதாக. திரியேக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ. உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் தூய மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.